கொடைக்கானலின் இயற்கை எழில் கொஞ்சும் அழகை சீர்கெடுக்கும் வகையில் காட்சியளிக்கும் பாலித்தீன் குப்பை கிடங்கு. திண்டுக்கல் மாவட்டம் மேற்கு தொடர்ச்சி மலையில் அமைந்துள்ள கொடைக்கானலில் மேகங்கள் உரசி செல்லும் மலைகளும், வானத்தை தொடும் மரங்களும், கண்ணை பறிக்கும் அழகான மலர்களும், பசுமை போர்த்திய புல்வெளிகளும், ஓடைகளும், நீர்வீழ்ச்சிகளும், காண கிடைக்காத வன விலங்குகளும் உள்ளது. இவற்றின் அழகை கெடுக்கும் வகையில் நெகிழி குப்பைகள் மலை போல் நிறைந்துள்ளது. கொடைக்கானல், ஊட்டி போன்ற சுற்றுலா தலங்களில் சுற்றுச்சூழல் மற்றும் இயற்கை வளங்களை பாதுகாப்பதற்காக பிளாஸ்டிக் பொருட்கள் தடை செய்யப்பட்டுள்ளது. இருந்த போதிலும் கொடைக்கானல் மலைப்பகுதியில் அதிக பாலித்தீன் பைகள் தங்கும் விடுதிகளிலிருந்து வெளியே வருகிறது. இதனால் கொடைக்கானல் நகராட்சி மற்றும் கிராம பகுதிகளில் பாலித்தீன் குப்பைகள் அதிகரித்துள்ளது. அரசால் தடை செய்யப்பட்டாலும் சமூக விரோதிகளால் உணவு விடுதி, மளிகை கடைகள், வார காய்கறி சந்தை போன்ற இடங்களில் மறைவாக பயன்பாட்டிற்கு வந்த வண்ணமே உள்ளது. கொடைக்கானல் நகராட்சி மற்றும் ஒன்றிய பகுதிகளில் மக்கும் குப்பை, மக்காத குப்பை என மக்களிடம் தனித்தனியாக பிரித்து எடுத்தாலும் சில தங்கும் விடுதிகள் மற்றும் தெருக்களில் இருந்து வரும் குப்பைகள் ஒன்று சேர்ந்து வருகின்றது. இதனை பிரித்து எடுத்து கொடைக்கானல் கல்லறை மேடு மற்றும் செண்பகனூர் பகுதியில் உள்ள பயோகேஸ் உற்பத்தி நிலையத்திற்கு உணவு குப்பைகளை பயோகேஸ் உற்பத்திக்கு கொடுக்கப்படுகிறது. மேலும் மீதமுள்ள குப்பைகள் பிரகாசபுரம் பகுதியில் உள்ள கொடைக்கானல் நகராட்சிக்கு உட்பட்ட வளம் மீட்பு மையத்திற்கு கொண்டு செல்லப்படுகிறது. அங்கு மேலும் மக்கும் குப்பை, மக்காத குப்பை என பிரித்தெடுத்து இயந்திரத்தில் சுழற்சி மூலம் விவசாய மக்களுக்கு பயன்பெறும் வகையில் உரமாக தயாரிக்கப்படுகிறது. உரமாக தயாரித்து விவசாயிகளுக்கு பயன்பெறும் வகையில் இருந்தாலும் கொடைக்கானலில் உள்ள அனைத்து குப்பைகளும் ஒன்று சேர்ந்து மலை போல் குவிந்து கிடக்கும் மக்களின் மிகப்பெரிய வேதனையாக உள்ளது என்கின்றனர். அதிக குப்பைகள் சேருவதால் அப்பகுதியில் துர்நாற்றம் வீசுவதோடு மட்டுமல்லாமல் நோய் தொற்று ஏற்பட அதிக காரணம் உள்ளது. மேலும் அப்பகுதியில் வனத்துறை கட்டுப்பாட்டு சோலை பகுதி அதிகம் உள்ளதால் காட்டு விலங்குகளான பன்றி, மான், காட்டெருமை, காட்டு யானை போன்றவை குப்பைகளை உண்ணும் நிலையும் ஏற்படுகிறது. இது மட்டுமின்றி பெருமாள் மலை அடுக்கும் போன்ற பகுதிகளுக்கு செல்லும் குடிநீர் ஓடையில் குப்பைகள் மலை போல் குவிந்து இருப்பதால் அப்பகுதியின் சுகாதாரமற்ற குடிநீராக செல்கிறது என்று பொதுமக்கள் குறை கூறுகின்றனர். இதனை மாவட்ட நிர்வாகம் தலையிட்டு அப்பகுதியிலுள்ள குப்பை கிடங்கில் அதிக ஆட்கள் பணியமர்த்த வேண்டும். மேலும் இரண்டு இயந்திரம் அப்பகுதியில் செயல்பட்டால் குப்பைகள் குறையும் என்பதே அப்பகுதி மக்களின் கோரிக்கையாக உள்ளது. திண்டுக்கல் மாவட்டத்திலிருந்து நமது செய்தியாளர் ஆஷிக் அலி.
சமீப காலமாக குப்பைமேட்டில் நடந்த சில காரியங்களை பார்க்கிற பொழுது சரியாக பராமரிப்பு இல்லைன்னு சொல்லி அரசு கூட குப்பைமேட்டுக்கு நாற்பது நாற்பத்தோரு லட்ச ரூபா ஃபைன் போட்டதாக வைரல் ஆகிட்டு இருக்கிற இந்த ஒரு நியூஸு. அது என்னதுனாலன்றது தெரியல. இதை சரியான ஒரு பராமரிப்பு அவங்க பண்ணியிருந்தாங்கன்னா இந்த வீணாக இந்த பணத்தை வந்து இந்த அரசு செலவு பண்ண தேவையில்லை. இந்த பணமும் கூட பார்த்திங்கன்னா அது மக்களுடைய பணம் தான், வரி பணம் தான். அந்த பணத்தை வந்து வே தேவையில்லாதபடி செலவு பண்ணுகிறாங்க. அதனால் தயவு கூர்ந்து அதிகாரிகள் இதை கவனத்தில் எடுத்து இந்த பகுதியில் இருக்கிற மக்களுடைய வாழ்க்கை வாழ்வாதாரத்தையும் பார்க்கணும், விலங்குகளையும் பார்க்கணும். இந்த பகுதியில் இருக்கக்கூடிய எல்லா தொற்று நோய்க்குரிய அறிகுறி இருக்கக்கூடிய இந்த குப்பை மேட்டை சரியாக அவங்க பராமரித்தாங்கன்னா இந்த பகுதியில் மக்கள் வாழ்வதற்கு நல்லா இருக்கும்னு சொல்லி நாங்கள் விரும்புகிறோம்.
நான் வந்து என்னோடய பேர் விஜயபாரதி. நான் வந்து பிரகாசபுரத்தில் இந்த குப்பை கிடங்குக்கு பக்கத்தில் தான் நான் குடியிருக்கேன். இப்போது நான் இங்கே எதுக்காக பேச வந்திருக்கோம் அப்படின்னா, இந்த குப்பை கிடங்குல பார்த்தீங்க அப்படின்னா குப்பைகள் வந்து நிறைய சேர்ந்து போயிருக்கிறனால எங்களுக்கு வந்து ஈ தொற்று, அதே மாதிரி சுகாதார கேடு, இது மூலமாக எங்களுக்கு உடம்பு சரியில்லாமல்லாம் போகுது. இப்போ நீங்கள் வந்து இந்த குப்பை கிடங்குல இருக்க குப்பையை அவங்க கரெக்டாக ப்ராசஸ் பண்ணி அப்பப்போ வெளியேற்றி இருந்தாங்க அப்படின்னா, இந்த உரத்தெல்லாம் வெளியே எடுத்திருந்தாங்க அப்படின்னா எங்களுக்கு வந்து இந்த மாதிரிலாம் நடந்திருக்காது. இப்போவும் போன நேற்றுலேருந்து ஒரு நியூஸ் ஒன்று வைரல் ஆகிட்டு இருக்கு. அது என்ன நியூஸ் அப்படின்னா, ஃபார்ட்டி ஒன் லேக்ஸ் வந்து பசுமை தீர்ப்பாயம் வந்து நம்ம கொடைக்கானல் முனிசிபாலிட்டி மேலே ஃபைன் பண்ணியிருக்காங்க அப்படின்ற நியூஸ் வந்து இப்போ நமக்கு வந்து வாட்ஸ்அப்பில், ஃபேஸ்புக்கில் எல்லாம் வந்துக்கிட்டு இருக்கு. இப்போது இதுலேருந்து நாங்கள் என்ன நினைக்கிறோன்னா, இந்த ஃபார்ட்டி ஒன் லேக்ஸ் தேவையில்லாமல் முனிசிபாலிட்டி பே பண்ணுது இல்லையா, இதே அமௌண்ட்டை முதல்லையே இந்த குப்பை கிடங்குக்கு அவங்க யூஸ் பண்ணி இருந்தாங்க அப்படின்னா இதை சுற்றி ஒரு கோட்டைச்சுவர் எழுப்பி இருக்கலாம், இன்னொரு மெஷினரி வாங்கி போட்டிருக்கலாம். எங்களுக்கும் இந்த வர்ற குப்பைகள் உடனே உடனே ப்ராசஸ் ஆகிருக்கும். இந்த ப்ராசஸ் ஆக எங்களுக்கு இதில் பெரிய இது யூஸ்ஃபுல் என்ன அப்படின்னா, இவங்க கரெக்டாக ப்ராசஸ் பண்ணி இந்த உரத்தை கொடுக்கும்போது அந்த உரம் எங்களோட விவசாயத்துக்கும் யூஸ் ஆகுது. ஆனால் பாதி வேஸ்ட்டு வந்து இவங்க ப்ராசஸ் பண்ணாமல் கீழே அப்படியே அந்த ஃபாரஸ்ட்குள்ளே போயிரும்போது கீழே போய் எங்களோட வனப்பகுதியே கெடுக்குது. வனவிலங்கு இதனால் அஃபெக்ட் ஆகுது. நிறைய வனவிலங்கு இந்த வேஸ்ட்டுகளை சாப்பிட வருது. இதனால் வனவிலங்கு உயிரிழப்பும் நிறைய ஜாஸ்தியாக இருக்குது. இது எல்லாமே அவாய்ட் பண்ணியிருக்கலாம். இனிமேலாவது அதிகாரிகள் இதை வந்து கவனத்தில் எடுத்துக்கிட்டு இதையெல்லாம் தடுத்தா நல்லா இருக்கும்னு நாங்கள் கேட்டுக்கிறோம்.